அனைவருக்கும் வணக்கம். யாரா அந்த masterpiece? அதை வீடியோட எண்ட்ல சொல்றேன். இப்போ ஒரு ரியல் ஸ்டோரியோட நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். வெங்கி, ராக்கி அப்படின்னு ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் காலேஜ்ல ஒன்னா படிக்கிறாங்க. வெங்கிக்கு ராக்கியை பார்த்தா கொஞ்சம் வருத்தமாவே இருக்கும். என்னன்னு பார்த்தா வெங்கியை விட ராக்கி கொஞ்சம் நல்லா படிக்கிற பையன் அப்படின்றனால. இப்படியே அவங்களோட காலேஜ் நாட்கள் வந்து கடந்து போகுது. ரெண்டு பேரும் டிகிரி முடிச்சுட்டு வெளியே வராங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஒரு தனியார் நிறுவனத்துல ரெண்டு பேரும் வேலைக்கு ஜாயின் பண்றாங்க. அப்போ கூட வெங்கியோட வருத்தம் தொடர்ந்துட்டே தான் இருக்கு. ஒரு நாள் ரொம்ப வருத்தத்தோட வெங்கி வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப சோகமா உட்காந்துட்டு இருக்கான். அவங்க அம்மா அவனை பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அவன் நடந்தது எல்லாத்தையும் சொல்றான். சொன்னதுக்கு அப்புறம் அவங்க அம்மா சிரிச்சுட்டே சொல்றாங்க, வெங்கி, எல்லாருக்கும் ஒரு தனி திறமை இருக்கு. அடுத்தவங்க கிட்ட இருக்க திறமையை பார்த்து நம்ம வருத்தப்படுறதுனால எந்த பயனும் இல்ல. அதனால உன்கிட்ட என்ன திறமை இருக்கு, உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்து அதை நீ சரியா பண்ண அப்படின்னா அதனால உனக்கு மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன தெரியும், அவனால என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு அவனை அவன் சோதிச்சுட்டு அவனால என்ன பண்ண முடியுமோ அதை செஞ்சு அவன் இப்ப மகிழ்ச்சியா இருக்கான். அவனும் ஒரு தனியார் நிறுவனத்துல ஜாயின் பண்ணி ராக்கியை விட அதிக சம்பளத்துல இப்ப வேலை செஞ்சிட்டு இருக்கான். அவன் செய்யற வேலை அவனுக்கு பிடிச்சிருக்கு. அதே மாதிரி ராக்கி கம்மியான சம்பளம் வாங்கினாலும் கூட அவனுக்கு அவனோட வேலை நிம்மதியா தான் இருக்கு. அதனால அடுத்தவங்களோட நம்ம திறமையை கம்பேர் பண்ணிட்டு நமக்கு அது தெரியல இது தெரியல அப்படின்னு சொல்றதை விட நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கு, நம்மளால என்ன பண்ண முடியும்ன்றத பார்த்தோம் அப்படின்னா யாருக்குமே எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த மாதிரி புத்தர் அவங்களுடைய சீடர்களுக்கு ஆளுக்கு ஒரு விதையை கொடுத்து, இந்த விதைய எல்லாரும் ஒரு செடியா வளர்த்து எடுத்துட்டு வரணும், உங்களுக்கு 10 நாள் அவகாசம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் 10வது நாள் அவங்களோட செடியை வளர்த்து எடுத்துட்டு வராங்க. அப்போ சீடர்களுக்குள்ள ஒரு சலசலப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னோட செடி நல்லா வளர்ந்துருக்கு, என்னோட செடி பூத்திருக்கு, என்னோட செடி காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல புத்தர் வராரு. வந்துட்டு எல்லாரோட செடியும் பாக்குறாரு. ஒண்ணு பூத்திருக்கு, ஒண்ணு காய் வந்திருக்கு, ஒண்ணு சின்னதாவே இருக்கு, ஒண்ணு பெருசா வளரல. அதை பார்த்துட்டு அவர் சொல்றாரு, இங்க எல்லாமே ஒரு தனித்துவமான செடி, ஒன்னொன்னுத்துக்கும் ஒரு தனித்துவமான குணாதிசயம் இருக்கு. அதனால எந்த செடி நல்லா வளர்ந்துருக்கு, எது காய்ச்சிருக்கு அப்படின்னு பார்க்காம அந்தந்த குணாதிசயங்களுக்கு ஏத்த மாதிரி அந்த செடி வளர்ந்துருக்கு, ஒன்னோடது ஒண்ணு கம்பேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க சீடர்களுக்கு சொல்றாரு. நம்ம கிட்ட இருக்க திறமையை வச்சு நமக்கு வர வேலையை செஞ்சு அதுல சந்தோஷப்படணுமே தவிர அடுத்தவங்க கிட்ட என்ன இருக்குன்னு பார்த்து அது நம்ம கிட்ட இருக்கா இல்லையான்னு நம்மள சோதிச்சுட்டு நம்மள நாமளே வருத்தப்பட வச்சுக்க கூடாது. இதுல பாத்தீங்கன்னா யார் masterpiece அப்படின்னா நமக்கு நம்ம தான் masterpiece. நம்ம கிட்ட என்ன இருக்குன்னு பார்த்து நம்ம திறமை என்னன்னு பார்த்து அதுல நம்ம சந்தோஷப்படணுமே தவிர அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்பட்டு வருத்தப்பட்டா கடைசி வரைக்கும் நாம் வருத்தப்பட்டே தான் இருக்கணும். அதனால உங்ககிட்ட இருக்க திறமை வச்சு நீங்களும் மேன்மேலும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நீங்களும் நாளைய வெற்றியாளன்.